அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், உலகளாவிய என் தமிழ் சொந்தங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். இது ஒரு பெண் ஜாதகம். பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு காலையில் ஒரு ஆறு அஞ்சுக்கு பிறந்திருக்காங்க, திருச்சி மாவட்டம். இது ஒரு பெண் குழந்தையோட ஜாதகம். இந்த ஜாதகி வந்து ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் அவருடைய தாய் தந்தைக்கு. இப்போ நம்ம ஜாதகத்தில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகி தாய் தந்தைக்கு ஒரே பெண் குழந்தை மட்டும் ஏன், அடுத்து ஏன் உடன்பிறப்பில்லை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து அப்படி ஒரு வீட்டில் தொடர்ச்சியாக ரெண்டு குழந்தை, பெண் குழந்தை, மூணு குழந்தை பிறந்தாலும் அடுத்து ஆண் இருக்குமா அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்கும். அடுத்து ஆண் குழந்தை இருப்பதற்கு எப்படி அதை காண்பது, பெண்ணுக்கு பிறகு ஆண் இருப்பதை எப்படி காண்பது? இது என்னுடைய சொந்த அனுபவங்கள், என்னுடைய வாழ்க்கையில் சொந்த அனுபவங்கள். நான் ஜோதிடம் பார்ப்பதில்லை, நான் ஜோதிட ஆர்வலர் மட்டும்தான். என்னுடைய தொழில் உணவகம். முதல்ல இந்த ஜாதகத்துடைய கட்டங்களை நம்ம பார்த்துருவோம். லக்கணம் துலா லக்கணம். லக்கணத்தில் சூரியன் சுக்கிரன், இரண்டில் கேது, ஆறில் சந்திரன், எட்டில் ராகு, ஒன்பதில் மிதுனத்தில் சனி, பத்தில் கடகத்தில் குரு, பன்னெண்டில் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாயும் புதனும் கன்னியில். இது ராசி கட்டம். அம்ச கட்டம், அதாவது துலா லக்கணம் தான். சூரியன் லக்கணத்தில், குரு சனி ரெண்டில், கேது தனுசில், செவ்வாய் மீனத்தில், புதன் சுக்கிரன் ரிஷபத்தில், மிதுனத்தில் ராகு, சிம்மத்தில் சந்திரன். இந்த ஜாதகிக்கு உடன்பிறப்பு இல்லை, ஒரே பெண். அதுக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டறிந்த ஒரு சிறிய விதி, ஒரு பெண் குழந்தை பிறந்துவிட்டால் அந்த ஜாதகத்தில் லக்கணத்திற்கு மூன்றாம் இட அதிபதியும் காரகரும் கெடக்கூடாது, செவ்வாயும் கெடக்கூடாது. அடுத்து பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இட அதிபதி கெடக்கூடாது, காரகர் சூரியன் கெடக்கூடாது. இந்த இரண்டும் கெட்டுவிட்டால் அந்த குழந்தைக்கு பிறகு ஆண் சந்ததி இருப்பது கடினம், இருக்க வாய்ப்பில்லை. இப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம இந்த மூன்றாம் இட அதிபதி துலா லக்கணத்துக்கு மூன்றாம் இட அதிபதி குரு, காரகர் செவ்வாய், ஒன்பதாம் இட அதிபதி புதன், காரகர் சூரியனை ஆய்வு செய்யணும். சார அடிப்படையில் அதை உறுதி செய்யணும். ஒரு கிரகத்தை நாலு படிநிலைகளில் சாரத்தை ஆய்வு செய்து முடிவில் அது பலம் இழந்து விட்டால் அதை நாம் அந்த பலனை உறுதி செய்ய வேண்டும். அதுதான் அதோடைய நோக்கம். இப்போ இந்த ஜாதகத்தில் லக்கணத்திற்கு மூன்றாம் இட அதிபதி யார்? குரு. அவர் பெற்ற சாரம் சனி சாரம். சனி பெற்றது மிருகசீரிடம் நான்காம் பாதம். செவ்வாய் பனிரெண்டில் மறைந்து விட்டார். இது முதல் கட்டம். அடுத்து அப்படி ஜாதகத்துக்கு காரகர் மூன்றாம் இட காரகர் செவ்வாய், அவர் பெற்றது சூரியன் சாரம், கார்த்திகை நான்காம் பாதம், சூரியன் நீசம். சூரியன் என்ன சாரம்? சூரியன் செவ்வாய் சாரம், சித்திரை நான்காம் பாதம், செவ்வாய் பனிரெண்டில் மறைவு. நீச சூரியனும் செவ்வாயும் கெட்டுவிட்டனர். அதனால் சகோதர ஸ்தானாதிபதியும் கெட்டுவிட்டார், சகோதர காரகனும் கெட்டுவிட்டார். அடுத்து பாக்கியாதிபதிக்கு போகணும். ஒன்பதாம் இட அதிபதி புதன் பனிரெண்டில் மறைந்திருக்கிறார். மறைந்தாலும் அவர் பெற்ற சாரத்தை பார்க்க வேண்டும். புதன் பெற்றது சந்திரன் சாரம், அஸ்தம் ரெண்டாம் பாதம், சந்திரன் ஆறில் மறைவு. சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை தான், ஆனால் இரண்டு பேருமே சனி சாரம். எனவே சந்திரன் பெற்ற சாரத்துக்கு அடுத்து நாம் பரிநிலை ஆராய்ச்சிக்கு போய்விடலாம். சந்திரன் பெற்ற சாரம் சனி சாரம். சனி பெற்றது மிருகசிடம் நான்காம் பாதம், செவ்வாய் பனிரெண்டில் மறைவு, செவ்வாயும் சூரியனும் நீச பரிவர்த்தனை. இதனால் ஒன்பதாம் இடத்ததிபதி கெட்டுவிட்டார். அடுத்து காரகர், அடுத்து காரகர் சூரியன். சூரியன் பெற்ற சாரம் மிருக சித்திரை நான்காம் பாதம், செவ்வாயும் சூரியனும் நீச பரிவர்த்தனை. அதனால் காரகரும் கெட்டுவிட்டார், பாக்கியாதிபதியும் கெட்டுவிட்டார். மூன்று கெட்டது காரகர் கெட்டார், ஒன்பது கெட்டது காரகர் கெட்டார். எனவே இந்த பெண்ணுக்கு ஆண் துணை இல்லை, ஆண் வாரிசு இல்லை, ஆண் துணை இல்லை, ஆண் சகோதரம் இல்லை. சரி, அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா இதே அமைப்பை, இப்போ நான் சொன்ன அமைப்பை அப்படியே சந்திரன லக்கணமாக வைத்து பார்க்க முடியுமா? முடியும். சந்திரன லக்கணமாக வைத்து பார்க்கும்போது மூன்றாம் இட அதிபதி சுக்கிரன் சந்திரனுக்கு எட்டில் மறைகிறார். அதே போல இந்த சந்திரனுக்கு மூன்றாம் இட அதிபதி சுக்கிரன் பெற்ற சாரம் குரு சாரம், குரு பெற்றது சனி சாரம், சனி பெற்றது செவ்வாய் சாரம், செவ்வாய் நீச பரிவர்த்தனை, சுக்கிரன் கெட்டுவிட்டார். அடுத்து அப்படி இந்த ஜாதகத்துக்கு ஒன்பதாம் இட பாக்கியாதிபதி அவரை பார்க்கும்போது அவர் செவ்வாய், ஒன்பதாம் இட அதிபதி செவ்வாய், அவர் காரகர் சூரியனோடு நீச பரிவர்த்தனையில் ஈடுபட்டு கெட்டுவிட்டார். லக்கண அடிப்படையிலும் ராசி அடிப்படையிலும் மூன்றாம் இட அதிபதி காரகர் பாக்கியாதிபதி காரகர் கெட்டுவிட்டார். எனவே இந்த பெண்ணுக்கு உடன்பிறப்பு இல்லை.
சரி, இப்படி இருந்தால் ஒரு வாடிக்கையாளர் கேட்கும்போது, பொதுமக்கள் கேட்கும்போது, பெற்றோர்கள் கேட்கும்போது நம்ம வந்து ஆண் உண்டா அப்படிங்கிறத எப்படி அறிவது, எப்படி காண்பது அப்படிங்கிறது நம்ம முக்கியம். பொதுவாகவே லக்கணத்திற்கு மூன்றாம் இடம், மூன்றாம் இடக்காரகர், ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடக்காரகர் ஆய்வு செய்து விட்டோம். அடுத்து ஆண் சகோதரம் உண்டா அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முதல்ல மூன்று ராஜகிரகங்கள், சூரியன் ஒரு ராஜகிரகம், குரு ஒரு ராஜகிரகம், செவ்வாய் ஒரு ராஜகிரகம். இந்த மூன்று கிரகங்களும், மூன்று ராஜகிரகங்களும் லக்கணத்திற்கு ஒன்றாம் இடம், மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த மாதிரி இடங்களில் சுயசாரங்களில் நின்று தொடர்பு பெற்றால், அல்லது மூன்றாம் இட அதிபதியோடு, அல்லது காரகர் செவ்வாயோடு, அல்லது சூரியனோடு, அல்லது ஒன்பதாம் இடத்ததிபதியோடு இந்த ராஜகிரகங்கள் சுயசாரத்தில் நின்று தொடர்பு கொண்டால் அதை நாம் கண்டறிய வேண்டும். அப்போது அவர்களுக்கு ஆண் குழந்தை ஒன்று இருக்கும் என்பதை நாம் உறுதியாக கூறலாம். ஆனால் அதை பார்ப்பதற்கு அந்த மாதிரி தொடர்பு ராஜகிரகங்கள் சுயசாரத்திலிருந்து தொடர்பு கொள்ளும் போது அந்த திசா புத்தி அந்த பெண்ணுக்கு எத்தனை வயதில் வருகிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து அந்த பலனை நாம் சொல்ல வேண்டும். அதற்கிடையில் வேறு திசா புத்திகள் வந்தால் அதுவும் பெண் குழந்தை ஆகிவிடலாம். ஆனால் இந்த சுயசாரத்தில் இந்த சூரியன், செவ்வாய், குரு மூவரும் இந்த ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினொன்னை தொடர்பு கொள்ளும் போது, அல்லது காரகரை பாக்கியாதிபதியை அல்லது காரகரை தொடர்பு கொள்ளும் போது அந்த ஆண் குழந்தை அவருக்கு இருக்கும். இதை தெளிவாக ஆராய்ந்து நாம் பலன் கூற வேண்டும். நான் விதிகளை உங்களுக்கு கூறிவிட்டேன். இது என்னுடைய சுய அனுபவம், சரிங்களா? சரி, இந்த ஜாதகத்தில் கூடுதலாக சில விஷயங்கள் என்னென்னா, இந்த பெண்ணோட தாயும் தந்தையும் பிரிந்து வாழ்கிறார்கள். இந்த பெற்றோர்களுக்கு பெற்றோர் தாயார் கேட்கக்கூடிய கேள்வி, என்னுடைய மகளுக்கு ஆண், அதாவது தந்தையுடைய சொத்துக்கள் கிடைக்குமா, பாட்டன் சொத்து கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார். நீசராகுக்கு ஆறாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் சூரியன் என்றால் தந்தை வழி சொத்து கிடைக்காது, ஒன்று. அடுத்து அப்படி இந்த ராகு சூரியன் ஆறு எட்டாக இருந்தாலும் கிடைக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து அப்படி இந்த லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்துக்கு போயிடுவோம். இதை பார்த்துட்டோம், பாட்டனுக்கு போயிடுவோம். ஐந்தாம் இடத்ததிபதி பாட்டன் வீட்டதிபதி சனி, அவர் நின்ற நட்சத்திர அதிபதி செவ்வாய், செவ்வாய் சூரியன் சாரம், சூரியனும் செவ்வாய் நீசசாரம். ராகு காரகன் அடிப்படையிலும் அந்த பெண்ணுக்கு தந்தை வழி சொத்து கிடைக்காது, பாவக அடிப்படையிலும் அந்த பெண்ணுக்கு தந்தை வழி சொத்து கிடைக்காது.
அடுத்து அப்படி இந்த ஜாதகத்தில் பாட்டனுக்கு ரெண்டு தாரம். லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் பாட்டன், பாட்டனுக்கு ஏழாம் இடத்ததிபதி சூரியன், அந்த சூரியன் நீச பரிவர்த்தனை. சரி, அடுத்து அப்படி தாய் மாமனுக்கு மனைவி பிரிவு, மனைவி இல்லை. ஐந்தாம் இடம் மாமன், மாமனுக்கு ஏழுக்குடைய சூரியன் நீச பரிவர்த்தனை, தாய் மாமனுக்கு மனைவி இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.